வெளியே மலிவாக சாப்பிடுவதாக இருந்தால் மலையாங்கபையில் நீங்கள் வாங்கி சாப்பிட்டு போய் என்னத்துக்கு ரீச்சாவுக்கு யாழ்ப்பாணத்திலிருந்து ஆட்டோ பிடித்தோ காரிலோ ரீச்சாவுக்கு போய் இட்லி சாப்பிட விரும்புகிறீர்கள்? அந்த உள் நுழைவாயிலில் ஆயிரம் ரூபாக இருந்தால் முந்நூறு ரூபாகவாக இருந்தால் அதை கொடுத்து உள்ளே செல்லக்கூடியவர்கள் உள்ளே விலை கொடுத்து வாங்க வேண்டுமாக இருந்தால் அங்கே விற்கின்ற விலைக்கு விலை கொடுத்து வாங்கக்கூடியவர்களை மாத்திரம்தான் அவர் உள்ளே வரவழைக்கிறார். அது வியாபாரம் தான். நூற்றுக்கு நூறு வீதம் என்ன ஆயிரம் மடங்கு கந்தையா பாஸ்கரன் அவர்கள் அதை வியாபாரமாகத்தான் செய்கிறார். இந்த அரசியல்வாதிகளின் பின்னால் நின்று நீங்கள் கண்ணாடிக்கு கல்லெறியாதீர்கள், அந்த கண்ணாடி உங்களுடையது, உடைந்தால் ஒட்ட முடியாது. வணக்கம் Lanka four ஊடக நேயர்களே, ஒரு சிறிய முக்கியமான செய்தியோடு உங்களை சந்திக்கின்றேன். இலங்கையன் Lanka four dot com, Lanka four இணையதளம், Lanka four YouTube channel, Lanka four Facebook என்று பல தளங்களோடு நாங்கள் உங்களை சந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். நீங்கள் தருகின்ற அமோகமான வரவேற்புக்கும் எங்களுடைய செய்திகளை மற்றவர்களுக்கு பகிர்ந்து சில ஊடகங்கள் கூட எங்களுடைய செய்திகளை பகிர்ந்து கொண்டிருக்கின்றன. அவர்கள் எங்களுடைய லோகோக்களை கட் பண்ணியும் எங்களுடைய போஸ்டர்களை போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அதில் எந்தவித தவறும் இல்லை, நீங்கள் போட்டுக்கொள்ளலாம். அதே வேளையிலே சில கட்சி தொண்டர்கள், குறிப்பாக என்பிபி கட்சியினர் பலர் எங்களுடைய பதாகையோடு எங்களுடைய லோகோக்களோடு பல போஸ்டர்களை, முக்கியமான போஸ்டர்களை ஷேர் செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கும் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கின்றோம். ஆம், செய்திக்குள் வருவோம். யார் இந்த கந்தையா பாஸ்கரன்? புதிதாக முளைத்த முட்செடியா அல்லது சந்தனமரமா என்று பலருடைய எண்ணங்களிலே தெரியாமல் பல ஊடகங்களும் பல தனிநபர்களும் ஏன் அரசியல்வாதிகள் என்கின்ற அரக்கன்களும், அதுவும் இங்கே கூறப்போனால் தமிழ் அரசியல்வாதிகளுக்கு பெரும் நெருடலாக இருக்கின்ற ஒருவர் கந்தையா பாஸ்கரன் என்பதும் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. சில நாட்களுக்கு முன்பாக அந்த ரீச்சா என்று கந்தையா பாஸ்கரன் அவர்கள் அமைத்திருக்கின்ற அந்த முயற்சி செய்து கொண்டிருக்கின்ற அந்த வெளிநாட்டு ரகத்திலே, அதாவது வெளிநாட்டு தரத்திலே ஒரு பொழுதுபோக்கு இடத்தை, பொழுதுபோக்கு பூங்காவா அல்லது பொழுதுபோக்கு தோட்டமா அல்லது பொழுதுபோக்கு இடமா என்று கூறுவதை விட பல விடயங்களை அதற்குள் தமிழ் தேசியத்தையும் இணைத்து தமிழ் அடையாளங்களையும் இணைத்து செயற்பட்டு கொண்டு வருவதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அது நாங்கள் பார்க்கின்ற பார்வையிலே அது கடுகதி வேகத்திலே முன்னேறி கொண்டு வருகிறது. அங்கே முதலிடுகின்ற முதலீடுகள் பல பல கோடிகள், நூற்று கோடிகளுக்கு மேலாக அங்கே அவர்கள் முதலிட்டிருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் அங்கே சில நாட்களில், எந்த நாட்களிலும் அல்ல, சில நாட்களில் அங்கே சனம் திரளாக இருக்கின்றன. தமிழ் மக்களை தாண்டி இஸ்லாமியர்கள், சிங்களவர்கள் கூட அங்கே அதிகமாக வந்து பார்வையிட்டு செல்வதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது.
ஒரு சில நாட்களுக்கு முன்பாக ஒரு சிறிய ஒரு விடயம் நடைபெற்றிருக்கிறது. ஒரு குழந்தை, இரண்டு குழந்தைகளை அழைத்து கொண்டு ஒரு தந்தை அந்த ரீச்சாவுக்கு செல்வதற்காக ஆவலோடு, பிள்ளைகளுக்கும் காட்டுவதற்காக ஆவலோடு சென்று கொண்டிருந்திருக்கிறார். சென்று கொண்டிருக்கின்ற பொழுது அவர் இரண்டு சிப்ஸ், மரவள்ளிக்கிழங்கு புயலாக இருக்கலாம், அதனை எடுத்துக்கொண்டு சென்று கா வாசலிலே இருக்கின்ற காவலாளர்கள், அதாவது அந்த ரீச்சாவினுடைய பாதுகாவலாளர்கள், நுழைவிலே வாயிலிலே இருக்கின்றவர்கள் தடை செய்து அதனை உள்ளுக்கு கொண்டு செல்ல முடியாது, நீங்கள் வெளியே வைத்துவிட்டு செல்லுங்கள் அல்லது நீங்கள் கொண்டு செல்ல முடியாது என்று தட்டவட்டமாக அவருடைய சட்டத்தின் ரீதியிலே அவர்கள் அங்கே குறிப்பிட்டு தடுத்ததும், அதற்காக முரண்பாட்டோடு அந்த சென்ற தந்தை அவர்களோடு பிரச்சனைப்பட்டதும், அதிலே வாக்குவாதங்கள் பல நடைபெற்றிருப்பதாக ரீச்சாவினுடைய உரிமையாளர் கந்தையா பாஸ்கரன் அவர்கள் ஒரு ஒளி ஒளி நாடாவினூடாக குறிப்பிட்டிருக்கிறார். என்னுடையத்தில் பல ஆதாரங்கள் இருக்கிறது. அவர் என்ன பேசினார், எப்படி செய்தார், பிள்ளைகளோடு எப்படி நடந்து கொண்டார், பிள்ளைகளை துன்புறுத்தினாரா இல்லையா, பல விடயங்களை அவர் நேரடியாக தன்னுடைய ஒளிநாடாவிலே கூறியிருக்கிறார். இவரும் அதிலே நின்று செல்வி வச்சு அந்த வீடியோவை விட்டிருக்கிறார். அதே வேளையிலே இப்போ இந்த ரீச்சாவிலே ஒரு இழுக்கை ஏற்படுத்துகின்ற விதமாக மறைமுகமாக அதனை தன்னுடைய பிள்ளைகளை கொண்டே அதனை எறிந்துவிட்டு போகின்ற பதை நாங்கள் வீடியோக்களிலே பார்க்கக்கூடியதாக இருந்தது. இதை எடுத்து பல வியாபார ஊடகங்கள் அந்த கந்தையா பாஸ்கரனையும் அந்த ரீச்சாவையும் அப்படி நடக்கிறது இப்படி நடக்கிறது என்று ஒரு சில விமர்சனங்களோடு குறிப்பிட்டிருந்ததை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்தது. நாங்கள் பொதுவாக அதனை பார்க்கின்ற பொழுது ரீச்சா என்பது ஒரு கட்டுப்பாட்டோடு கந்தையா பாஸ்கரன் என்கின்ற ஒருவர், அதாவது பெல்ஜியத்திலிருந்து வந்த லிபரா மொபைல் என்ற உரிமையாளர், அதாவது பழைய லிபரா மொபைல், அதனை சன்ரைஸ் என்ற மொபைல் கம்பெனிக்கு விற்றுவிட்டார்கள். முன்னாள் அதிபரில் ஒருவராக இருந்தவர் உலகளாவிய ரீதியிலே லண்டன் மற்றும் பெல்ஜியம், இந்தியா, இலங்கை என்று பல இடங்களில் பல மில்லியோன் கணக்கில் அவர்கள் முதலீடு செய்தவர்கள். ரீச்சாவில் எதற்காக வந்து குந்திக் கொண்டிருக்கிறார் என்று நாங்கள் பார்க்கின்ற பொழுது அவர் அதனை அந்த ரீச்சாவை ஒரு உலக தரத்திற்கு, அவர் பல நாடுகளுக்கு சென்று வந்து, அது பணம் பண வசதி படைத்தவர், அவர் பல நாடுகளுக்கு பல உல்லாச பிரயாணிகள் செல்கின்ற இடங்களுக்கும் சென்று வந்தவர். இப்படியான பல பூங்காங்கள் பூங்காக்களை பார்த்து அப்படியான ஒரு கனவோடு இலங்கையிலே அதுவும் யாழ்ப்பாணத்திலே நிறுவ வேண்டும் என்ற ஒரு ஆசையோடும், அது வியாபாரம்தான் நூற்றுக்கு நூறு வீதம் என்ன ஆயிரம் மடங்கு கந்தையா பாஸ்கரன் அவர்கள் அதை வியாபாரமாகத்தான் செய்கிறார். ஆனால் வியாபாரமாக செய்கின்ற பொழுது இன்டிரெக்டாக மறைமுகமாக பலர் வேலைவாய்ப்பை பெற்றுக் கொள்கிறார்கள். அதைவிட இப்படியான உலக தரத்திலே செய்யப்பட வேண்டிய ஒழுங்குகள், சில சில செயற்பாடுகள், ரீச்சாவை போன்ற இடங்கள், உல்லாச பிரயாண உல்லாச பிரயாணிகள் பார்க்கின்ற பூங்காவாக இருக்கட்டும், பொழுதுபோக்கு இடமாக இருக்கட்டும், சில வேளைகளில் பெரிய பெரிய ஹோட்டல்கள் அல்லது பெரிய பெரிய தோட்டங்கள் அல்லது இயற்கை விவசாயங்கள், இப்படி பல விடயங்களை இலங்கைக்கு செய்வதற்கு பலர் முனைந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையிலே இவரும் ஆசையோடு உலக தரத்திலே செய்ய வேண்டும், உலக தரத்துக்கு மாற்ற வேண்டும் என்று தன்னுடைய அந்த நூற்றி ஐம்பது ஏக்கருக்கும் உள்ளே தன்னுடைய ஆதிக்கத்தை வைத்துக் கொண்டிருக்கிறார். அது சட்டத்திற்கு தான் ஒரு சட்டத்தை நிர்ணயித்து வைத்திருக்கிறார். அதே வேளையிலே அது இலங்கை சட்டத்துக்கு ஒத்துப்போகக்கூடியதான சட்டத்துக்கு நிர்ணயித்து வைத்திருக்கிறார். அந்த வகையிலே அவர் உள்ளே இப்படித்தான் நடக்க வேண்டும், இப்படியானவர்கள் இத்தனை வயதுக்காரர் தான் அங்கே உள்ளே இருக்கின்ற மோட்டார் சைக்கிள் ஓட வேண்டும் என்றாலும் அது சட்டம்தான். அதற்காகவே எத்தனையோ பேரை பாதுகாவலாளர்களாக வைத்திருக்கிறார். அதே வேளையிலே அவருக்கு கிடைக்கின்ற வருமானம், தற்பொழுது வருங்காலத்திலே கிடைக்கின்ற வருமானம், நிச்சயமாக அவர் ஒரு வருமானத்தை சிலைக்கு செலவு செலவழிக்கிறார் என்றால் ஒரு ஐந்து வருடத்துக்கு பிற்பாடு பத்து மடங்கு லாபம் பெறக்கூடிய அளவிற்கு தான் அவருடைய போக்கு தூரப்பார்வை நடந்து கொண்டிருக்கிறது, சென்று கொண்டிருக்கிறார். ஆனால் இப்பொழுது பத்து மடங்கு செலவழித்தால் ஒரு மடங்கு லாபம்தான் அங்கே வந்து கொண்டிருக்கிறது. அந்த ஒரு மடங்கு லாபத்துக்காகத்தான் ஒரு குறிப்பிட்ட நிர்ணய நிலை விலை, அதைவிட மக்களுக்கு பயன்படுத்த வேண்டும், அவர்களுக்கும் பயிற்சி கொடுக்க வேண்டும் என்பதால் ஒரு சில சட்ட முறைகளையும் அங்கே உள்ளுக்குள்ளே பல சட்ட முறைகள் பல சட்ட முறைகளை ஒரு தனித்துவமான சட்ட முறைகளையும் வைத்துக் கொண்டிருக்கிறார். அது அவருக்கு உள்ளுக்கே தன்னுடைய தான் ராஜாவாக இருக்கின்ற காரணத்தினால் தன்னுடைய அந்த சட்டத்தை வைத்திருக்கிறார். அந்த சட்டத்தை மதித்து உள்ளே செல்லக்கூடியவர்கள் அந்த உள் நுழைவாயிலில் ஆயிரம் ரூபாக இருந்தால் முன்னூறு ரூபாக இருந்தால் அதை கொடுத்து உள்ளே செல்லக்கூடியவர்கள், உள்ளே விலை கொடுத்து வாங்க வேண்டுமாக இருந்தால் அங்கே விற்கின்ற விலைக்கு விலை கொடுத்து வாங்கக்கூடியவர்களை மாத்திரம்தான் அவர் உள்ளே வரவழைக்கிறார். அவர்கள் மாத்திரம்தான் அங்கே உள்ளே செல்ல வேண்டும். ஆனால் அங்கே ஏழைகள், கஷ்டப்பட்டவர்கள் வாருங்கள் உங்களுக்கு உதவி செய்கின்றேன் என்று கூறவில்லை. அவர் மறைமுகமாக பல வீடுகள் கட்டி கொடுத்திருக்கிறார், பல இடங்களிலே உதவிகள் செய்திருக்கிறார். பல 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 ஈழத்து திரைப்படங்களுக்கு சில பலருக்கு ஃபினான்சியல் ரீதியாக உதவி செய்திருக்கிற பல கலைஞர்களை உருவாக்கி இருக்கிறார். ஐபிசி நிறுவனம் ஒரு ஊடகத்தை வாங்கி விலைக்கு வாங்கி, சும்மா இல்லை, விலைக்கு வாங்கி எஸ் கே ராஜன் அவர்களிடத்தில் விலைக்கு வாங்கி அதனை வளர்த்து கொண்டிருக்கிறார், வளர்ந்து வளர்ந்திருக்கிறது வளர்த்திருக்கிறார். அதற்கு எத்தனையோ கோடிகளை செலவழித்திருக்கிறார். அதே வழியிலே லங்காசிரி, we JVP, மனிதன் மற்றும் தமிழ்வின் இப்படியான ஊடகங்களையும் போட்டியில் லிபரா மொபைலும் லைக்கா மொபைலும் போட்டி போட்டு லிபரா மொபைல் அதிலே ஐந்து தசம் ஏழு அல்லது ஐந்து தசம் இரண்டு மில்லியோன் பவுண்ட்ஸ் பெறுமதிக்கு வாங்கி அதையும் அதோடு இணைத்து அதே அதே வேளையிலே அந்த ட்ரிப் டாட் காம் அந்த மரண அறிவித்தல் ஒளிபரப்பப்படுகின்ற பிரசுரிக்கப்படுகின்ற அந்த இணையதளத்தையும் வாங்கி அதிலே வருகின்ற வருமானம் அவர் தன்னுடைய புத்தியின்படி அவர் எப்படி எப்படி எல்லா நாட்டின் சட்டத்திற்கும் இணைந்து போக முடியுமோ, ஒத்துழைப்பாக ஒத்துப்போக முடியுமோ அப்படி சென்று கொண்டிருக்கிறார் தன்னுடைய தொழிலேயும் அடுத்த கட்டத்திற்கும். அதே வேளையிலே இப்படியான பல முதலீட்டாளர்கள் லைக்கா மொபைலாக இருந்தாலும் சரி, லிபரா மொபைலாக இருந்தாலும் சரி, அல்லது ஐபிசியாக இருந்தாலும் சரி, அல்லது பலர், அதாவது இலங்கையிலே கிட்டத்தட்ட ஆயிரம் இரண்டாயிரம் மூவாயிரம் வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் நேரடியாகவும் மறைமுகமாகவும் முதலீடு செய்திருக்கிறார்கள், செய்து கொண்டிருக்கிறார்கள் கட்டடத்துறைக்குள்ளே. இப்படி பலர் செய்தும் கொண்டிருக்கிறார்கள், பலர் வெளியிலே வந்திருக்கிறார்கள், பலர் வெளியிலே வராமல் மறைமுகமாக செய்து கொண்டிருக்கிறார்கள், செய்யவும் இருக்கிறார்கள். இதற்கு தடையாக ஒரு சில அரசியல்வாதிகள், இங்கே பெரிய பிரச்சனை, கந்தையா பாஸ்கரனுக்கு ரீச்சா பிரச்சனை இல்லை, ரீச்சாக்கு வருபவரும் பிரச்சனை இல்லை. கந்தையா பாஸ்கரன் இப்படியான ஒரு அணுகுமுறையிலே பொதுமக்களை மக்களை கவர்ந்து விட்டால், வேலைவாய்ப்பை கொடுத்து விட்டால் மக்களுக்கு கந்தையா பாஸ்கரன் மீது ஈர்ப்பு ஏற்பட்டுவிடும். சில வேளைகளில் ஒரு தனி கட்சி ஒன்றை ஆரம்பித்து அவர் தனக்கு கட்சி ரீதியாக ஒரு எதிரியாக மாறிவிடுவார் என்ற பயமும் இலங்கையிலே இருக்கின்ற தமிழ் அரசியல்வாதிகளுக்கு அப்பொழுது தொடக்கம் இப்பொழுது வரைக்கும் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. சிங்கள அரசியல்வாதிகளோ இஸ்லாமிய அரசியல்வாதிகளோ அவரோடு மிண்டவில்லை. காரணம், அவர் அவர்களுக்கு எதிரானவர் அல்ல. அவர் ஒரு கட்சியை ஆரம்பித்தால் நிச்சயமாக அது தமிழ் அரசியல்வாதிகளுக்குத்தான் நெருடலாக இருக்கும் என்பது அனைவரும் அறிந்த விடயமாக இருக்கிறது. அதே வேளையிலே அந்த கட்சிகளுக்கு ஆதரவாக இருக்கின்ற ஒரு சில ஊடகங்கள் அந்த செய்தி வியாபாரத்திற்காக அதை எடுத்து மிகைப்படுத்தி, அது ஒரு இட்லி சாப்பிட வேண்டும், இட்லி சாப்பிடுவதற்கும் பிளேண்டி குடிப்பதற்கும் தேநீர் அருந்துவதற்கும் ஒரு சிலர் ஒரு சில மாதங்களுக்கு முன்பாக ரீச்சாக்கு போய் அங்கே அந்த பில்லை க எடுத்து இவ்வளவு விலைக்கு விற்கிறார்கள். அது அவர்களுடைய பிரச்சனை. அவர்கள் உள்ளே அப்படியானால் நீங்கள் அந்த பில்லை எடுத்து கொண்டு போய் போலீசாரிடம் கொடுத்து சட்டத்திலே கொடுத்து இப்படி விற்கக்கூடாது, அதிகமாக விற்கிறார்கள் என்று நீங்கள் அவர்களுக்கு மீது வழக்கை போட்டு அவர்களை இழுத்தே பூட்ட வைக்கலாம். ஆனால் அவர்கள் சட்டத்துக்கு மீறி செய்யவில்லை. அவர்கள் சட்டத்துக்கு உட்பட்டு, இலங்கை சட்டத்துக்கு உட்பட்டு தங்களுக்கொன்று ஒரு சட்டத்தை உள்ளே வைத்திருக்கிறார்கள். விரும்பியவர்கள் மாத்திரம் செல்லுங்கள், இல் விருப்பம் இல்லாதவர்கள் செல்ல வேண்டிய அவசியமே இல்லை. அப் சில வேளைகளில் நீங்கள் உள்ளே ஏதாவது துஷ்பிரயோகங்கள் நடைபெறுகிறது, களவு நடைபெறுகிறது, போதை வஸ்து வியாபாரம் நடக்கிறது, அடிதடி குரூப்பை அங்கே வைத்து ஆதரவு செலுத்துகிறார் அல்லது மீளுருவாக்கம் இயக்கத்தை சேர்க்க, இப்படியான ஏதாவது குற்றச்சாட்டு இருந்தால் நீங்கள் எடுத்து போடுங்கள். ஆனால் இந்த சாப்பாட்டு விடயத்தில் அவர்கள் ஒரு சட்டத்தை வைத்திருக்கின்ற பொழுது அந்த சட்டத்தை குழப்புவது, அது அவர்களாக, அதாவது ரீச்சாவை மாத்திரம் நாங்கள் பேசவில்லை. ஒருவர் ஒரு சட்ட ரீதியிலே தங்களுடைய கொள்கையின் ரீதியிலே ஒரு மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்று புறப்பட்டால் விரும்பினால் போகலாம், விருப்பம் இல்லாட்டால் நீங்கள் இட்லியை வெளியே மலிவாக சாப்பிடுவதாக இருந்தால் மலையாங்கபையில் நீங்கள் வாங்கி சாப்பிட்டு போய் என்னத்துக்கு ரீச்சாவுக்கு யாழ்ப்பாணத்தில் இருந்து ஆட்டோ பிடித்தோ காரிலோ ரீச்சாவுக்கு போய் இட்லி சாப்பிட விரும்புகிறீர்கள்? உள்ளே பார்க்க வேண்டுமாக இருந்தால் அவர் அங்கே இவ்வளவோ செலவழித்து இவ்வளவோ ஐநூற்றுக்கு மேற்பட்டவர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுத்து அந்த வேலை வாய்ப்பினூடாக எத்தனையோ பேர், அதை விட சில தொழிற்சாலைகள், அதாவது கழிவறையில் உபயோகிக்கப்படுகின்ற அந்த கடதாசி, அந்த அந்த பேப்பர், அந்த அந்த கட அந்த கடதாசி பேப்பர், அந்த ரோல் பேப்பர் கூட அங்கே ஒரு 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 தொழிற்சாலையை வைத்து செய்து கொண்டிருக்கிறார்கள். அதனை யாழ்ப்பாணத்திலே மிகப்பெரிய டிசிடி நிறுவனத்துக்கு கூட விற்று கொண்டிருக்கிறார்கள். இது எங்களுக்கு தெரியும். இருந்தாலும் கூட பலருக்கு வியாபாரம் செய்து அவருடைய தூர நோக்கு பார்வை உண்மையிலேயே அவர் தன்னுடைய வியாபாரத்தை கொண்டு செல்கிறார். அவர் பெரிய ஒரு வியாபாரம் ரீச்சா மூலமாக செய்ய போகிறார். சில வேளைகளில் ஒரு பத்து பதினைந்து வருடத்துக்கு பிற்பாடு நூறோ ஆயிரம் கோடிக்கு அவர் விற்றுவிட்டு வேறு தொழிலையும் செய்யலாம். அவர் தூர நோக்கு பார்வையிலே தன்னுடைய வியாபாரத்தை சென்று கொண்டிருக்கிறார். ஆனால் அதன் வியாபாரம் அவன் செய்கின்ற பொழுது மறைமுகமாக எத்தனையோ பேருக்கு அங்கே வேலை வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. அதற்கு பாராட்ட வேண்டும். அவர் சிங்கள நாட்டிலே கொண்டு போய் இந்த ரீச்சாவை போட்டிருந்தால் நிச்சயமாக சிங்கள மக்கள் மேலும் அதிகமாக வந்திருப்பார்கள். கிழக்கு மாகாணத்திலே போட்டிருந்தால் சிங்கள மக்கள், இஸ்லாமிய மக்கள், தமிழ் மக்கள் என்று அனைவரும் வந்திருப்பார்கள். ஆனால் யாழ்ப்பாணத்திலே பெரிதாக அதிகமான செலவை செலவழித்து இப்படியான பூங்காக்களுக்கோ உல்லாச பயணத்திற்கோ அல்லது உல்லாசத்துக்கோ செலவழிப்பவர்கள் எங்களுடைய வடக வடக வடமாகாணத்திலே இருக்கின்ற மக்கள் அல்ல. இருந்தாலும் அதை தன்னுடைய இடத்திலே கொண்டு வந்து போட்டு தான் இவர்களுக்கும் வேலை கொடுக்க வேண்டும், என்னுடைய இடத்திலே இப்படி ஒரு நிறுவனத்தை நிறுவனி காட்ட வேண்டும், ஒரு எடுத்துக்காட்டாக இருக்க வேண்டும் என்றுதான் இந்த ரீச்சா ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. இந்த வகையிலே நீங்கள் யோசிக்கலாம், Lanka four ஊடகமாக இருந்து கொண்டு, ஒரு சிறிய ஊடகம்தான் இருந்தாலும் எதற்கு ஐபிசி ஊடகம் மற்றும் லங்காசிரி ஊடகம், தமிழ்வின் ஊடகம் நடாத்துகின்ற உரிமையாளராக இருக்கின்ற பாஸ்கரன் அவர்களுக்கு வக்கால, இது வக்காலத்தல்ல, இது பொதுவான விடயம். நாங்களும் பல தொண்டு செயற்பாடுகளையும் சில அபிவிருத்திகளையும் சில தொழிற்பாடுகளையும் இலங்கையிலே செய்து கொண்டுதான் இருக்கின்றோம், மறைமுகமாகவும் நேரடியாகவும்.
இருந்தாலும் Lanka four ஊடகம் ஒரு ஊடகம் என்றோ அல்லது வெளிநாட்டிலே இருந்த முதலீட்டாளர் என்றோ சாதகமாகவோ பாதகமாகவோ அல்லாமல் பொதுவாக எங்கள் யாழ் மக்களுக்கும் தமிழ் மக்களுக்கும் கிடைக்க இருக்கின்ற கிடைத்து கொண்டிருக்கின்ற அரிய வாய்ப்புகள், அரிய சேவைகள், அரிய சில தலைமை பீடங்கள், இதனை மற்றவர்கள் உள்நாட்டிலே இருந்து கொண்டும் வெளிநாட்டிலே வேலைவாய்ப்பு இல்லாமல் சோசல் காசிலே இருந்து கொண்டும் ஒரு சிலர் எழுதி கொண்டு விமர்சனம் எழுதி கொண்டிருப்பது ஒரு மனவருத்தத்துக்குரிய விடயமாக இருக்கிறது. நீங்கள் உள்ளே சென்று பார்த்து அவர்களிடத்தில் கேட்டு விசாரித்து அதன் பிற்பாடு எழுதலாம். இல்லை என்றால் நீங்கள் அவருடைய வீடியோவை, இந்த விமர்சனம் செய்கின்ற ஒரு சிலருடைய வீடியோவை எடுத்து வைத்துக்கொண்டு அதனை உடனடியாக கொப்பி எடுத்து கொப்பி ரைட்ஸும் இல்லாமல் போட்டுவிட்டு, அதுவும் நீங்கள் யூடியூப் சேனலில் போட்டாலோ அல்லது ஃபேஸ்புக்கில் போட்டாலோ பிளாக் செய்து விடுவார்கள் என்ற பயத்திலே டிக்டாக் தளத்திலே போட்டு இதனை பகிரங்கப்படுத்தி அழித்து விட வேண்டும் என்ற ஒரு வன்மையான நோக்கத்தோடு நீங்கள் செயல்படுவதன் காரணத்தினால் பலருடைய வேலைவாய்ப்பு தான் இழக்கப்படுகிறது. அந்த வகையிலே நாங்கள் பார்க்கின்ற பொழுது நிச்சயமாக அந்த ரீச்சா என்கின்ற அந்த பூங்காவிற்கு அல்லது அங்கே அந்த பொழுதுபோக்கு மையத்திற்கு நிச்சயமாக மக்கள் ஆதரவு செலுத்த வேண்டும். உங்களால் முடிந்த அளவிற்கு நீங்கள் அங்கே வசதியானவர்கள், அதாவது அதற்குள் செல்லக்கூடிய வசதியானவர்கள் உங்களுடைய குழந்தைகளை அழைத்து செல்ல வேண்டும். அங்கே என்ன இருக்கிறது, எது இருக்கிறது என்று பார்த்து அதன் பிற்பாடு இந்த விமர்சனம் எழுதுகின்றவர்களுக்கு, தவறான விமர்சனம் எழுதுகின்றவர்களுக்கு நீங்கள் செருப்படி கொடுக்க வேண்டும் என்று Lanka four ஊடகம் கேட்டுக்கொள்கிறது. அதே வேளையிலே இது Lanka four ஊடகம் ரீச்சாவுக்கு ஆதரவாகவோ கந்தையா பாஸ்கரனுக்கு ஆதரவாகவோ அல்ல, தமிழ் மக்களுக்கு ஆதரவாகவும் புலம்பெயர் தேசத்திலே இருந்து அங்கே வந்தும் அங்கே இருந்து கொண்டும் அங்கே பெரிய தொழில்களை மக்களுக்கு ஆதரவாகவும் மக்களுக்கு நன்மையாகவும் செய்கின்றவர்களுக்கு ஊக்கமாக இருக்க வேண்டும் என்று அனைவரையும் கேட்டுக்கொள்கின்றோம். அதே வேளையில் உள்ளேயோ வெளியேயோ ரீச்சாவிலோ வேறு இடங்களிலோ நீங்கள் ஏதாவது தவறுதலாக சட்டத்துக்கு மாறாக நடந்து கொண்டிருந்தால் நிச்சயமாக நீங்கள் போலீசாரிடத்தில் ஒப்படைக்கலாம். போலீசாரிடத்தில் அந்த சாட்சியங்களை கொண்டு போய் நீங்கள் காட்டலாம், அல்லது நீங்கள் உங்களுடைய ஊடகங்களில் நியாயத்தை பேசலாம். அதை விட்டுவிட்டு அரைகுறை நியாயத்தை பேசி தேவையில்லாத ஒரு கோடிக்கணக்கில் செலவழித்துக் கொண்டிருக்கின்ற ஒரு நிறுவனத்தை முடக்குகின்ற அளவிற்கு அரசியல்வாதி தமிழ் அரசியல், அதாவது வக்கிரமான தமிழ் அரசியல் அரசியல்வாதிகள் தமிழ் அரசியல்வாதிகள் நல்லவர்களும் இருக்கிறார்கள். வக்கிர புத்தியோடு தாங்கள் தான் பிழைக்க வேண்டும், செத்த வீட்டுக்கு சென்றால் தாங்கள் தான் பிணமாக இருக்க வேண்டும் நினைக்கின்ற அந்த அரசியல்வாதிகளின் பின்னால் நின்று நீங்கள் கண்ணாடிக்கு கல்லெறியாதீர்கள். அந்த கண்ணாடி உங்களுடையது, உடைந்தால் ஒட்ட முடியாது. இந்த கந்தையா பாஸ்கரனை போன்ற முதலீட்டாளர்கள் வெறுப்பு ஏற்பட்டால் நிச்சயமாக அவர்கள் வெளிநாடுகளிலே வந்து, ஏன் கொழும்பிலே அவர்கள் பெரிய உல்லாச விடுதிகளை வாங்கி களியாட்ட விழாக்களை செய்யலாம். இதை விட பத்து மடங்கு வியாபாரம் செய்யலாம். ஏன் காணிகளை வாங்கி வியாபாரமாக பில்டிங்குகளை கட்டிவித்தால் அவர்கள் இருந்த இடையிலேயே இதை விட பத்து மடங்கு நூறு மடங்கு உழைக்கலாம். ஏன் இந்த கந்தையா பாஸ்கரன் அவர்கள் தமிழ் இடத்தை தெரிவு செய்தார்? ஏன் இப்படி பெரியோர் இடத்தை தெரிவு செய்தார்? என்னத்திற்காக இப்படியான உள்ளுக்கு வளைவுகள், அவர் வைத்திருக்கின்ற சில சில விடயங்கள், சின்னங்கள், பழைய காலத்து சின்னங்கள், அதாவது எங்களுடைய தமிழ் அழியக்கூடாத சின்னங்கள், ஒரு சில வரைபடங்கள், இப்படி பல சில விடயங்கள் நாங்கள் கூற முடியாது, அப்படி வைத்திருக்கிறார் என்பதை நீங்கள் உற்று பார்த்து முடிந்தால் உதவி செய்யுங்கள். தவறிருந்தால் சரியான வழியிலே சுட்டி காட்டுங்கள், போலீசில் ஒப்படையுங்கள். இதைவிட அரைகுறையாக வீடியோவை போடுவதும், அதுவும் டிக்டாக்கிலே கொண்டே போடுவதும், மற்றவர்களை கழுவி ஊற்றுவதும் உங்களுடைய வியாபாரத்திற்காகவும் உங்களுடைய வக்கிர புத்திக்காகவும் தயவு செய்து செய்யாதீர்கள். அரைகுறையாக செய்யாதீர்கள். பிள்ளைகளை துன்புறுத்தாதீர்கள். அழைத்து சென்றால் நீங்கள் உங்களுடைய அவர்களுடைய சட்டத்துக்கு அமைய உள்ளே நீங்கள் பார்வையிடுங்கள். இல்லையோ இன்றோடு கடைசி என்று வந்துவிடுங்கள், திரும்ப போகாதீர்கள். அப்படி செய்வதால் உங்களுக்கும் நன்மை பயக்கும், நீங்களும் மறைமுகமாக அந்த மக்களுக்கு உதவி செய்யக்கூடியதாக இருக்கிறது. இப்பொழுது அந்த ரீச்சாவிலே கிட்டத்தட்ட ஐநூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் வேலை செய்வதாக கந்தையா பாஸ்கரன் அவர்கள் கொடுத்த அந்த செவியை பார்த்து நாங்கள் கூறுகின்றோம். ஆனால் வருங்காலத்திலே நிச்சயமாக ஐயாயிரம் ஆறாயிரம் லட்சக்கணக்கான மக்களுக்கும் அந்த வேலைவாய்ப்பு கிடைக்கும். அதே வேளையிலே இது ரீச்சா வெற்றியளித்தால், நிச்சயமாக வெற்றியளிக்க வேண்டும் என்று விநாயகரை வேண்டிக் கொள்கின்றோம். வெற்றியளித்தால் மக்களுக்கும் நன்மை, யாழ்ப்பாணத்துக்கும் ஒரு பெருமை, யாழ்ப்பாணத்துக்கும் ஒரு சின்னமாக இருக்கும் வருங்காலத்திலும். அதே வேளையிலே இந்த ரீச்சா, தமிழ் ரீச்சா கிழக்கு மாகாணத்திலும் கிட்டத்தட்ட உதிக்கின்ற சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. அது உங்களுடைய ஒத்துழைப்பும் மற்றும் உங்களுடைய ஆதரவும் உங்களுடைய நேர் பார்வையும் உங்களுடைய தூர நோக்கை பொறுத்தும் இருக்கின்றது என்று Lanka four ஊடகம் கேட்டுக்கொள்கிறது. அதே வேளையிலே யார் இந்த கந்தையா பாஸ்கரன் என்ற கேள்விக்கு ஒரு சில ஊடகங்களும் ஒரு சில புது அரசியல்வாதிகளும் விடுதலை புலிகளின் பணத்தை எடுத்து கொண்டு வந்து வைத்து இவர் முதலீடு செய்கிறார் என்று கூறுகின்றவர்கள் முதலிலே கந்தையா பாஸ்கரன் போய் அவர் எப்படியானவர், எங்கே இருந்தார், எப்படி உழைத்தார் என்று கேட்டுக்கொள்ளுங்கள். அதை விட்டு மற்றவர்கள் எழுதுகின்ற ஊடக வியாபாரத்துக்கு எழுதுகின்ற அந்த பொய்களை எழுதாதீர்கள். காரணம், கந்தையா பாஸ்கரன் அடிப்படையிலிருந்து இப்பொழுது வரைக்கும் எமக்கு தெரியும். அதாவது கந்தையா பாஸ்கரன் சுருக்கமாக சொன்னால் லிபரா மொபைல், லிபரா மொபைல் என்றால் லேனூஸ் பாஸ்கரன் ரதீஸ்வரன். ஒருவர் பெல்ஜியத்தில் இருந்தவர் கந்தையா பாஸ்கரன். பெல்ஜியத்தை தன்னுடைய இடமாக வைத்து ஒரு பெட்டி கடையோ கிளருக்கு கடையாக வைத்து இருந்தவர், ஒரு கடை வைத்து நடத்தி கொண்டிருந்தவர். ஆனால் அந்த லிபரா மொபைல் ஆரம்பிப்பதற்கு முன்பு அவர் லைக்கா மொபைல் வேலை செய்தவர். ரதீஸ் என்பவரும் லைக்கா மொபைல் வேலை செய்தவர். லெனூஸ் என்பவன் லைக்கா மொபைல் வேலை செய்தவர். லெனூஸ் என்பவர் நோர்வேயிலிருந்து லைக்கா மொபைலுக்கு வேலை செய்தவர். லண்டனில் இருந்து முக்கியமான பொறுப்பில் லைக்கா மொபைலுக்கு ரதீஸ் வேலை செய்தவர். லைக்கா மொபைலுக்கு பெல்ஜியத்திலிருந்து வேலை செய்த பெல்ஜியத்திலிருந்து வேலை செய்தவர் கந்தையா பாஸ்கர். இந்த மூவரும் இணைந்து தான் தாங்கள் இந்த லேபரா என்ற மொபைலை உருவாக்கி மிகவும் கஷ்டப்பட்டு சுவிட்சர்லாந்து உட்பட பல நாடுகளிலே வெற்றி கொடி கட்டியவர்கள். லைக்கா மொபைலுடைய வியாபாரத்தை விட அதிக வியாபாரம் செய்தவர்கள். ஆனால் அதே நேரத்திலே கந்தையா பாஸ்கரன் என்பவரை நாங்கள் பல இடங்களில் பார்த்திருக்கின்றோம். அடிமட்டத்திலே தன்னுடைய ஊழியர்களோடு ஒவ்வொரு நாட்டுக்கும் சென்று அங்கு நின்று நோட்டீஸ் ஒட்டுவது, நோட்டீஸ் கிழிப்பது, வாடிக்கையாளர்களோடு பேசுவது, ஒரு ஒரு ஸ்டாஃப், அடிப்படை ஸ்டாஃப் வேலை செய்கிற வேலையை செய்ததை நாங்கள் பல இடங்களில் பார்த்திருக்கின்றோம். இப்படி அடிமட்டத்தில் இருந்து தங்களுடைய உழைப்பாலும் அவர்களுடைய அதிர்ஷ்டத்தாலும், வெறும் உழைப்பு என்று நாங்கள் அப்பட்டமாக அவர் உழைத்துத்தான் முன்னுக்கு வந்தவர் என்று நாங்கள் அவருக்கு வக்காலத்து வாங்குகிறோம் என்று கூறாமல், அவருடைய உழைப்பும் இருக்கிறது, தூரநோக்கு பார்வை இருக்கிறது, அவர்கள் எடுத்துக்கொண்ட வியாபாரம், அந்த உழைப்பு, அத்தோடு அவர்களுடைய அதிர்ஷ்டம், மூன்று பேருடைய அதிர்ஷ்டத்தால் அவர்கள் இந்த லேபரா மொபைலை உருவாக்கி வெற்றி கண்டு, அந்த லேபரா மொபைல், அதாவது அந்த சிம் கார்டு, அந்த தொலைபேசி அட்டை கலாச்சாரம், அந்த வியாபாரம் சற்று குறைந்து கொண்டு வருகின்றது என்பதை பார்த்தவுடன் சன்ரைஸ் என்கின்ற சுவிட்சர்லாந்தில் இருக்கின்ற பெரிய கம்பெனிக்கு சுவிட்சர்லாந்தில் உள்ள நிறுவனத்தை விற்றுவிட்டு அவர்கள் அதன் பிற்பாடுதான் தங்களுடைய சொத்துக்களை மூவரும் மூன்றாக பிரித்து அவர்கள் தனித்தனி தொழிலாகவும் பெரிய ஒபரே ஹோட்டலுக்கு கொட்டேலாகவும் பிரித்தானியாவிலே பெரிய அறுநூறு எழுநூறு மில்லியோனுக்கு பெரிய பில்டிங்குகளையும் வாங்கி பெரிய கட்டிடங்களையும் வாங்கி வாடகை கொடுத்திருக்கிறார்கள். அவர்கள் அப்படி செய்வதாக இருந்தால் இந்த ரீச்சாவுக்குள் செலவழிக்கின்ற பணத்தை கொண்டு போய் களியாட்ட விடுதிகள், ஹோட்டல்கள் இப்படி செய்து இருந்து கொண்டு உழைத்து கொண்டு இருக்கலாம். ஆனால் அவர் யாழ்ப்பாணத்தில் கொண்டு வந்து போட்டது ஒரு பக்கத்தில் தன்னுடைய ஆத்ம திருப்திக்கு தான் சின்ன வயதிலே பட்ட கஷ்டம் பலர் படுகின்றார்கள் என்பதையும் பார்த்து அவர் பலருக்கு வேலை வாய்ப்பு கொடுத்திருக்கிறார், பல திட்டங்களை அமைத்து வைத்திருக்கிறார். இந்த பொது நோக்கோடு இவர் மாத்திரமல்ல, பலர் இணைந்து கொண்டிருக்கிறார்கள். இதுதான் பந்தையா பாஸ்கரன் அவர்களுடைய கதை. எந்தவித இயக்க பணத்தை இவர் பெற்றிருக்கிறார் என்பதற்கு எந்தவித சாட்சியமும் இல்லை. அப்படியான பெரிய தொடர்பு இயக்கத்தில் உள்ளவர்களுக்கும் வெளிநாட்டில் உள்ளவர்களுக்கும் தொடர்புகள் இருந்திருக்கலாமே தவிர அவர் அந்த இயக்கத்தோடு இணைந்து நடந்தவர், செயற்பட்டவர். அப்படி அந்த இயக்கம் இவர்களுக்கு இவர் கள்ளக்காசு மாற்றுகின்ற உண்டியல் வேலை செய்யவில்லை. அது உண்டியல் வேலை செய்கின்றவர்கள் அந்த இயக்கத்தோடு இணைந்து பலர் அந்த உண்டியல் வே உண்டியல் செய்து இயக்கத்தினிடம் உழைத்தவர்கள் பலர் இருக்கிறார்கள். அவர் பிடிபட்டவர்களும் இருக்கிறார்கள், வெளியே வந்தவரும் இருக்கிறார்கள், குற்றம் இல்லை என்று நிரூபிக்கப்பட்டவரும் இருக்கிறார்கள், குற்றம் என்று நிரூபிக்கப்பட்டவரும் இருக்கிறார்கள். அது வேறுபடியும். இவர்கள் உண்டியல் செய்யவில்லை, பணம் மாற்றி செய்யவில்லை. இவர்கள் அந்த சிம் கார்டில் மாத்திரம் உழைத்த பணம் தான் கந்தையா பாஸ்கர். அதற்பிற்பாடு அதை உழைக்கின்ற பணங்களை ஓபராய் ஹோட்டல், விடுதிகள், அப்படி பல இடங்களில் அவர்கள் முதலீடு செய்திருக்கிறார்கள். பலருக்கு தெரியும், பலருக்கு பலது தெரியாது, தெரிய வேண்டிய அவசியமும் இல்லை. அந்த வகையிலே நாங்கள் இலங்கையிலே வேறு எங்கு எங்கு முதலீடு செய்திருக்கிறார் என்பதும் ஒரு சிலருக்கு தெரிந்த விடயம். இருந்தாலும் அதை அவர் வெளிக்காட்டவில்லை. காரணம், இது ரீச்சா பொதுமக்களோடு ஒன்றி இருப்பதால் இது வெளியே தெரிகிறது. ஆனால் அவர் இந்த பொது வேலையை செய்து கொண்டிருப்பது தயவு செய்து யாழ்ப்பாணத்துக்கு ஒரு அரிய சேவை, ஒரு அரிய சந்தர்ப்பம். அதனை தயவு செய்து குழப்பி விடாதீர்கள் என்பதைத்தான் Lanka four ஊடகம் கேட்டுக்கொள்கின்றது. இந்த வகையிலே இதற்கு நாங்கள் ஒரு சில விடயங்களை இங்கே பகிரங்கமாக கூறியதற்கு கந்தையா பாஸ்கரன் அவர்களிடம் மன்னிப்பு கோருகின்றோம். அவர் யாரோ நாங்கள் யாரோ. இருந்தாலும் இந்த வேளையிலே பல ஊடகங்கள் இருக்கின்றன. கந்தையா பாஸ்கரன் ஒரு ஊடகத்தை லங்கா சிறிய வைத்திருக்கிறார், ஐபிசியை வைத்திருக்கிறார், தமிழ் விண்ணை வைத்திருக்கிறார், மறைமுகமாக பல ஊடகங்களை வைத்திருக்கிறார், சிங்கள தமிழ் ஊடகங்களை வைத்திருக்கிறார் என்று பார்க்காமல் நாங்கள் இங்கே குறிப்பிடுகின்ற காரணம், ஒரு ஊடகங்கள் ஊடகம் என்று மாத்திரமில்லாமல் ஒரு ஊடகத்து நடத்துகின்றார் என்பதற்காக நாங்கள் மறைந்திருக்காமல் நியாயமான விடயத்தை இங்கே குறிப்பிட வேண்டும் என்பதற்காக குறிப்பிட்டிருக்கின்றோம். இதை ஐபிசியில இருப்பவர்களோ ஆதரவாக இருப்பவர்களோ அவர்களுடைய ஊடகத்தில் வேலை செய்பவர்களோ இதை தங்களுடைய யூடியூப் சேனலிலோ கொண்டு வர விரும்பவில்லை, கொண்டு வரவில்லை. ஆனால் Lanka four ஊடகம் கொண்டு வர விரும்புகிறது. இப்படி ராஜபக்ச அவர்களுக்கு ஏதாவது தீமை விளைந்தாலும் கூட கொண்டு வரும், அனுராவுக்கு தீமை விளைந்தாலும் கொண்டு வரும், ஸ்ரீதரன் அவர்களுக்கு தீமை விளைந்தாலும் கொண்டு வரும், அர்ச்சுனாவுக்கு தீமை விளைந்தாலும் கொண்டு வரும், டக்ளஸுக்கு தீமை விளைந்தாலும் கொண்டு வரும், பிரபாகரனுக்கு தீமை விளைந்தாலும் கொண்டு வரும். அதாவது உலக நாட்டிலே ட்ரம் அவர்களுக்கு தீமை விழுந்தாலும் கொண்டு வரும். நாங்கள் ஒரு பொது ஊடகம், மக்கள் ஊடகம், மக்கள் நலன் கருதிய ஊடகம். இது மக்கள் நலன் கருதிய விடயம், ரீச்சா விடயம். இங்கே கந்தையா பாஸ்கரனிடத்தில் நாம் மன்னிப்பு கேட்கின்றோம். உங்களுடைய பெயரையோ உங்களுடைய ஊடகங்களையோ சில எங்களுக்கு தெரிந்த தரவுகளையோ இங்கே குறிப்பிட்டதற்கு தயவு செய்து மன்னிக்கவும். உங்களுடைய ரீச்சா முன்னேறுவதற்கு நாங்கள் மறைமுகமாக பல செயற்பாடுகள் செய்து கொண்டிருக்கின்றோம். இது ரீச்சா இல்லை, உங்களுடைய ரீச்சா இல்லை, எங்களுடைய ரீச்சா, தமிழர்களுடைய ரீச்சா என்று நாங்கள் நினைக்கின்றோம். நிச்சயமாக உங்களுடைய ரீச்சா வளர்வதற்கு எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். தொடர்ந்தும் இப்படியான செய்திகளை பொதுவாக நடுநிலையாக நல்ல செய்திகளாக மக்கள் ஊடகமாக சமூகத்துக்கு தேவையான செய்திகளை மேலும் மேலும் கொண்டு வருவதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். நீங்கள் பார்ப்பதற்கும் கீழே கொமெண்ட்ஸ் எழுதுவதற்கும் தயாராக இருக்கிறீர்களா? தயவு செய்து நீங்கள் இந்த பதிவிற்கு, பெரிய பதிவுதான், இந்த பதிவுக்கு நீங்கள் நெகட்டிவாக எதிர்மறையாகவோ எங்களுக்கு சாதகமாகவோ இந்த கொம அதாவது இந்த பதிவுக்கு சாதகமாகவோ அல்லது பாதகமாகவோ நீங்கள் ப சரியான உங்களுடைய மனதிலே இருக்கின்ற அந்த கருத்துக்களை பொறியுங்கள். ஆனால் தமிழ் சுத்தமானது, செந்தமிழ், போராடிய தமிழ், போராடி கொண்டிருக்கின்ற தமிழ், உலகை ஆண்ட தமிழ். ஆனால் தயவு செய்து கொச்சை வார்த்தைகளிலும் தூஷண வார்த்தைகளிலும் ஒற்றை வள வார்த்தைகளிலும் தயவு செய்து எங்களுடைய யூடியூப் சேனலிலே ஃபேக் ஐடியில் வந்து கொமெண்ட்ஸ் எழுதாதீர்கள். எழுதீர்கள் எங்களுக்கு பிரச்சனை இல்லை. நீங்கள் யாரென்று அறிகின்ற பொழுது உங்கள் தகமையை மக்கள் அறிந்து கொள்வார்கள். தொடர்ந்தும் இப்படியான செய்திகளை பார்ப்பதற்கும் கேட்பதற்கும் Lanka four ஊடகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி. இலங்கையன்.
சுவிட்சர்லாந்துல வீடு வாங்க போறீங்க, இல்ல ஆல்ரெடி உங்களுக்கு அங்க வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாத்தி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீன்ல தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.